மனித தெய்வம் மாண்புமிகு அம்மா வரலாற்றில் அசைக்க முடியாத எக்கு கோட்டையாய் தமிழகத்தை தனது கண் அசைவில் வைத்திருந்தார் அவரைத் தொடர்ந்து கண்ணை இமை காப்பது போல கழகத்தை காக்க வராது வந்த காவல் தெய்வமாய் மனித குளத்தில் வெடிவழியாய் ஏழைகளின் காவலனாய் குடிமராமத்து நாயகனாய் விவசாயிகளின் பாதுகாவலனாய் சேலத்து சிங்கமாய் இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதராய் தமிழகத்திற்கு கிடைத்த பொக்கிசம் எடப்பாடியா புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் தொடங்கியது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் செல்லும் இடங்களில் எல்லாம் மக்கள் கூட்டம் இது சேர்த்த கூட்டம் அல்ல தானாக சேர்ந்த கூட்டம் எதிரிகளை கலக்கமடைய செய்ய வந்த கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக அரியணை ஏற சரித்திரம் பழைக்க வந்த சாதனை கூட்டம் என எதிரிகளுக்கு சொல்லும் மக்கள் கூட்டம் ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று காரைக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தரும் ஐயா எடப்பாடியாரே வருக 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 என அன்போடு அழைப்பது ஆரோக்கியசாமி கழக அமைப்புசாரா ஓட்டுநர் அணி மாவட்ட துணைச் செயலாளர் சிவகங்கை மாவட்ட ஐஹதி உள்ளவரை நிலைத்திருக்கும் நிறைந்திருக்கும் வரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்